மற்ற பயங்களை மாற்ற வல்லதான ஒரு காரியமாய் கர்த்தர் அவரை நோக்கி பார்க்கும்படியாய் அவருக்கு பயப்படுகிற பயத்தை நாம வாஞ்சிக்க வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் அவரிடத்துல நாம் கேட்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஹல்லேலூயா. இப்ப இந்த காரியத்தை தவிர வேதத்துல வேற ஒன்றும் வைக்கல. கர்த்தருக்கு பயப்படுறதுன்னா என்ன என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லி கொடுக்குது. ஆனா மற்ற பயங்களெல்லாம் நம்மளை விட்டு விலகுவதற்கு ஆண்டவர் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த காரியத்தை பயன்படுத்துகிறார். அப்ப ஒரு இருள் காணப்படுதுன்னா அந்த இருள் அந்த இடத்துல இருந்து விலகிறதுக்கு வேற ஒன்றுமே வழி கிடையாது. என்னதான் வேணும்? அந்த இடத்துல ஒளி வேணும், வெளிச்சம் வேணும். அப்ப கர்த்தருக்கு பயப்படுற பயம் உள்ள வரும் பொழுது உள்ள காணப்படுகிற, நம்ம பார்த்து பயப்படுகிற மற்ற எல்லா பயங்களும் நம்மளை விட்டு என்ன பண்ணும்? அது வெளியே வந்துவிடும் என்று சொல்லி நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ ஒரு புலி இருக்குன்னா அந்த இடத்துல மானுக்கு வேலை இருக்காதுல்ல. சிறு நரிகள், குழி நரிகள், இப்படிப்பட்ட நரிகள் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா காட்டுல உண்டு. ஆனா சிங்கம் வந்துருச்சுன்னா என்ன ஆகும்? அந்த ஏரியாலேயே இருக்க சிங்கம் வந்து பாத்தீங்கன்னா நரிகள் எல்லாம் அடிச்சு சாப்பிடாது, பத்தாது இல்ல அதுக்கு. ஆனா சிங்கம் அந்த இடத்துல வருது அப்படின்னு சொன்னா நரிகளுக்கும் சிறு நரிகளுக்கும் குழி நரிகளுக்கும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா வேலை இருக்காது. அப்ப இந்த நரிகள் என்று சொல்லப்படுகிற காரியம் நம்முடைய ஆத்துமாவை பாத்தீங்கன்னா பீடித்து கொண்டிருக்கும் போது, அது நம்முடைய ஆத்துமாவை ஆளுகை செய்ய ஆரம்பிக்கும் பொழுது, எதை சொல்கிறேன்னு சொன்னால் மற்ற விதமான பயங்கள், உலகத்தை பார்த்து, மனிதர்களை பார்த்து, நம்முடைய இயலாமைகளை பார்த்து, நமக்கு இயற்கையாய் தோன்றுகிற பயங்கள் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு அது மிகவும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தடையை உண்டு பண்ணுகிறதாய் காணப்படும். உன்னத பாட்டு 2:15-16 இப்படி வாசிக்கிறோம் நம்ம. திராட்சை தோட்டங்களை கெடுக்கிற குழி நரிகளையும் சிறு நரிகளையும் நமக்கு பிடியுங்கள். இப்ப நம்ம இதை பிடிக்கவே வேணாம். நம்ம என்ன பண்ணுவோம்? ஆண்டவருக்கு கொஞ்சம் இடத்தை கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா இதெல்லாம் என்ன பண்ணோம்? தானா ஓடிடும். அதை பிடிச்சு என்ன பண்ண போறோம்? பிடிங்கள்னா அறிந்து கொள்ளுகிற காரியம். இது வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை, சபை, நம்முடைய வாழ்க்கை எல்லாத்துக்குமே இந்த வசனத்தை என்ன பண்ணலாம், நீங்க பயன்படுத்தலாம். அந்த குழி நரிகள் சிறு நரிகள் என்னதான் பண்ண ஸ்பாயில் பண்ண வருது அது. அதே போல இந்த பயங்கள், அவசியமற்ற பயங்கள், தேவையற்ற பயங்கள், இயற்கையாய் தோன்றுகிற பயங்கள், இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையை நடத்துவதற்கு, நம்முடைய சமாதானத்தை குலைத்து போடுவதற்கு அது ஏதுவாக காணப்படும். நம்முடைய தோட்டங்கள் பூவும் பிஞ்சுமாய் இருக்கிறதே, என் நேசர் என்னுடையவர், நான் அவருடையவள். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த தோட்டம் என்னுடைய ஆத்துமா என் நேசருக்குரியது. ஹல்லேலூயா. அது அவரை தான் நேசிக்கணும். அது அவருக்கு பயப்படுற பயம்தான் அதுக்கு காணப்படணும். நம்பிக்கை அவர் மேலதான் காணப்படணும். ஏன் என்று சொன்னால் அவர் லீலி புஷ்பங்களுக்குள்ளே மேய்கிறார். ஹல்லேலூயா. அவருக்கு பயப்படுற பயம் தான் என்ன? அவருடைய ஆத்துமாவை ஆளுகை செய்கிறதா இருக்கணும். மற்ற பயங்களின் ஆத்துமாவை ஆளுகை செய்து கொள்வதற்கு நான் இடம் கொடுக்க கூடாது. ஆனால் வருமா? ஆமா வரும். ஆண்டவர் சொல்றாரு, எனக்கு பயப்படுகிற பயத்தை நீ கற்றுக்கொள், எனக்கு இடம் கொடு, நான் பிரவேசிக்க, நான் ஆளுகை செய்ய விரும்புகிறதான ஏரியா என்று சொல்லி அவர் நம்முடைய வாழ்க்கையை குறித்து, நம்முடைய ஆத்துமாவை குறித்து அவர் பேசுகிறார். அப்ப பாருங்க, இதை நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை நம்ம கற்றுக்கொள்ளணும். வாழ்நாளெல்லாம் கூட நம்ம கற்றுக்கொள்ளலாம். இல்லை என்று சொன்னால் சீக்கிரமாக என்ன பண்ண முடியும்? நம்மளால கற்றுக்கொள்ள முடியும்.